குரு பௌர்ணமியின் பரமசிவ பரம்பொருளின் நேரடியான செய்தி. குரு பௌர்ணமி ஆசிகள். குருவின் தத்துவத்தை உணர்ந்து குருவை அனுபூதியாய் அடைந்து குருவோடு பரமாத்வைதத்தை அடையுங்கள். முதல்ல குருன்னா என்னன்னு புரிஞ்சு. குரு என்றால் என்ன? இந்த சப்தம், குரு என்கின்ற சப்தம் என்ன பொருளை சுட்டுகின்றது, என்ன பொருளை காட்டுகின்றது, என்ன பொருளை உரைக்கின்றது? ஆழ்ந்து கேளுங்கள். ஏனென்றால் இந்த குரு தத்துவத்தை புரிந்து கொண்டீர்களானால் நீங்கள் குரு இருக்கின்ற அந்த பரமாத்வைத நிலையை அடைந்து நீங்களே குருவினுடைய முழு சக்தியையும் வெளிப்படுத்தி குருவின் முழு மலர்ச்சியையும் உங்களுக்குள் வெளிப்படுத்தி வாழ்க்கையின் குறிக்கோளான பரமாத்வைத நிலையை, ஞான நிலையை, ஜீவன் முக்த நிலையை அடைய முடியும். அதனால ஆழ்ந்து கேளுங்க. குரு அப்படின்னா என்னன்னா அஞ்ஞான இருளை அகற்றுபவர், அஞ்ஞானத்திலிருந்து விடுபடுத்துபவர். யார் அஞ்ஞானத்திலிருந்து நம்மை விடுபடுத்த முடியும்? அடுத்தது அந்த கேள்வி. பரமசிவ பரம்பொருள் மட்டும்தான் நம்மை அஞ்ஞானத்திலிருந்து விடுபடுத்த முடியும். ஏன்னா அவர்தான் சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம், துரோபாவம், அனுக்கிரகம் எனும் பஞ்ச கிருத்தியங்களுக்கும் அதிபதி. இந்த ஐந்தொழிலையும் அவரே செய்கின்றார், அல்லது அவரே அவருடைய அதிகாரம் பெற்றவர்களை நியமித்து அவருடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் மூலமா நிகழ்த்துகின்றார். உதாரணத்துக்கு அவரே பிரம்மாவை படைத்து பிரம்மாவை பிரம்மாண்டங்களை படைக்கச் சொல்லுகின்றார்.
பிரம்மா சுதந்திரமாக படைப்பதில்லை, பெருமான் அளித்த அதிகாரத்தினால் படைக்கின்றார். படைக்கும் தொழிலை பெருமான் தானாகவும் செய்கின்றார். சில நேரத்தில் தான் படைத்த தன்னுடைய பிரதிநிதிகளை வைத்தும் செய்து கொள்ளுகின்றார். அதுபோல தானாகவும் சிருஷ்டியை செய்கின்றார், அல்லது தான் உருவாக்கிய சக்திகளின் மூலமாகவும் இவைகளை நடத்துகின்றார். ஒரு உதாரணம் சொல்லணும்னா, அவரேவும் படைக்கின்றார், பரமசிவ பரம்பொருளேவும் படைக்கின்றார். சில நேரங்களில் அவர் படைத்த பரபிரம்மமான பிரம்மனையும் வைத்து படைக்கும் தொழிலை செய்கின்றார். அதே போல காத்தலையும் அவரேவும் காக்கின்றார். சில நேரங்களில் அவரே உருவாக்கி விஷ்ணுவுக்கு காக்கும் அதிகாரத்தை அளித்து பரந்தாமனாகிய விஷ்ணுவின் மூலமாகவும் காக்கும் தொழிலை செய்கின்றார். அதே போல அவரேவும் சம்ஹரிக்கின்ற திருப்பணியை செய்கின்றார். அல்லது சில நேரங்களில் அவர் உருவாக்கிய மகாருத்ரர்கள் மகாருத்ரன் மூலமாக, ருத்ரர்களின் மூலமாக சம்ஹாரத்தை நிகழ்த்துகின்றார். அதே போல மாயையில் இடுதலை அவரேவும் நிகழ்த்துகின்றார். அல்லது அவருடைய வெளிப்பாடான பரமேஸ்வரனை வைத்தும் நிகழ்த்துகின்றார். அதே போல ஞானமளித்தல் என்கின்ற அனுபூதி அளித்தல், அனுக்கிரகம் என்கின்ற திருப்பணியையும் அவரேவும் செய்கின்றார். சில நேரங்களில் குருவாக அவரே வெளிப்பட்டு அதை செய்கின்றார்.
Nithyanandam. Thank you for watching, and if you found the video enlightening,
Please give it a like, share it with your loved ones, and subscribe to stay connected with us.
don't forget to click the bell icon to receive the notifications.